பிள்ளையான் வழிநடத்தியதாக கருதும் கொலைகளின் துப்பாக்கிதாரி கைது என்பதான மற்றும் ஒரு செய்தினை நாங்கள் அவதானிக்கலாம். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சி சந்திரகாந்தன் வழிநடத்தியதாக சந்தேகிக்கப்படும் கொலைகளுக்கு துப்பாக்கிச்சூடு நடத்திய பிள்ளையானின் சகா ஒருவரை காத்தான்குடியில் அவரது வீட்டில் வைத்து நேற்று மாலை சீனியர் கைது செய்துள்ளதாக போலீஸ் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சந்திரகாந்தனை கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கடந்த ஏப்ரல் 7ஆம் தேதி கைது செய்திருக்கிறார்கள். அவரிடம் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையடுத்து காத்தான்குடியைச் சேர்ந்தவரும் கடந்த காலத்தில் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிலிருந்து பிள்ளையானுடன் செயற்பட்ட 45 வயதுடைய ஒருவர் நேற்று மாலை அவரது வீட்டில் வைத்து கொழும்பிலிருந்து சென்ற சீனரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதேவேளை கைது செய்யப்பட்டவர் கடந்த 2024 ஜூன் 17ஆம் தேதி காத்தான்குடி மீன்பிடி இலாக்கா வீதியிலுள்ள வீடொன்றில் தனிமையில் இருந்த பெண்ணிடம் தங்க ஆபரணங்களை கொள்ளையடிப்பதற்காக கைத்துப்பாக்கியால் ஆகாயத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடியிருக்கிறார். இதனையடுத்து அவரை போலீசார் கைது செய்து 3 நாள் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்த நிலையில் அவரிடமிருந்து அந்த கைத்துப்பாக்கியை மீட்க முடியாத நிலையில் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இதனையடுத்து நீதிமன்ற பிணையில் வெளிவந்துள்ளதோடு பல குற்றச்சாட்டுகளுடன் தொடர்பட்டு கைது செய்யப்பட்டு வெளிவந்தவர் என்பது தொடர்பான தகவல்களும் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன.